அன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் அரை தூக்கத்தில் இருந்த மாதவனுக்கு ஞானம் பிறந்தது. நல்ல வேளை யாரோ ஒரு விஞ்ஞானி போல யுரேகா யுரேகா என்று கத்தி கொண்டு ஓடவில்லை. அப்படி என்ன கண்டுபிடித்தான்? அவன் அவர் என்ற இரண்டு வார்த்தைகளுக்கும் ஆங்கிலத்தில் ஒரே சொல்தான். இதனால் மாதவனை அவர் என்கிறார்களா அல்லது அவன் என்கிறார்களா என்ற சந்தேகம் மாதவனுக்கு. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடித்தான் மாதவன். அதாவது மாதவன் என்ற பெயர் மொழி மாற்றம் செய்தால் ஹி என்ற சொல்லுக்கு அவன் என்று அர்த்தம். அதுவே மாதவர் என்று மாற்றிக்கொண்டால் ஹி என்பதற்கு அவர் என்பதுதான் அர்த்தமாக இருக்க முடியும். ஏன் இந்த அந்நிய மொழி ஆங்கிலத்தை மாற்றம் மாற்ற வேண்டும்? நம் பெயரை மாற்றிக்கொண்டால் போதும் என்ற ஞானோதயம் அவனுக்கு ஏற்பட்ட நேரம்தான் அந்த அதிகாலை. நான்கு முப்பத்தி ரெண்டுக்கு நிலை கண்ணாடி முன் நின்று இந்த நொடியிலிருந்து என் பெயர் மாதவர் என்று பிரகடனப்படுத்தினான். ஒரு தமிழ் படத்துல இது ஏற்கனவே வந்துடுச்சே மாதவரே என்று மெல்லிய குரலில் பேசிய மனசாட்சியின் தலையிலேயே ஓங்கி அடித்து படுக்க வைத்தான். அது வேறு இது வேறு. நான் என் பெயரை ஆங்கிலத்தில் மரியாதையோடு மொழிபெயர்த்திருக்கிறேன். நம் கதையில் மாதவன் மேலும் புதிதாக எதையும் கண்டுபிடிக்க கூடாது என்ற எண்ணத்தில் பயத்தில் நாமும் இனி அவரை மாதவர் என்றே அழைப்போம். மாதவர் இன்னும் என்னென்ன செய்ய போகிறாரோ. மாலை ஐந்து இருபது, சென்னையின் நெரிசலான ஒரு பஸ் ஸ்டாப். தினமும் சந்திக்கும் பாரதியிடம் இன்று எப்படியாவது காதலை சொல்லி அசத்தி விட வேண்டும் என்று திட்டமிட்டார் மாதவர். இந்த ஊரே உங்களால் தான் அழகா இருக்கு. இந்த ஊரையே அழகாக்கும் நீங்கள் என் வீட்டையும் அழகாக்க முடியுமா? வித்தியாசமாக காதல் சொன்னவர் மாதவர். எதிரில் இருந்த பாரதி இந்த லூசுத்தனத்துக்கு சிரிப்பதா முறைப்பதா என்று தெரியாமல் கவலைப்பட்டார். சிம்பிளாக கேட்டால், நீங்க யாரு? உங்க எதிர்கால கணவர். நிகழ்காலத்தில் என் பெயர் மாதவர். அப்ப எதிர்காலத்தில் உங்க பெயர் மாறிடுமா? இவனோட லூசுத்தனம் எவ்வளவு தூரம் போகிறது என பார்க்க முடிவு செய்தாள் பாரதி. இல்லை இல்லை, எதிர்காலத்திலும் என் பெயர் மாதவர் தாங்க. எந்த ஊர் நீங்க? நான் காரைக்குடிங்க. ஆனா இனிமே உங்க ஊர் தான் என்றார். அப்படியா? எனக்கு பஸ் வரும் நேரமாகிவிட்டது, வரேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு கிளம்பினாள் பாரதி. அவ்வளவு நேரம் பேசியதில் அவர் காதல் சொன்ன விஷயத்தை மறந்துவிட்டார் நம் மாதவர். சரி பாரதி, பார்த்து போங்க, வீட்டுக்கு போனதும் லெட்டர் போடுங்க என்று சொல்ல நினைத்தார் பழைய தமிழ் சினிமாக்களின் தாக்கத்தில். நல்ல வேளை அந்த நேரத்தில் அவர் செல்போன் அடிக்கவே போன் இருப்பது நினைவுக்கு வந்துவிட்டது. வீட்டுக்கு போனதும் மிஸ்டு கால் கொடுங்க என்று சமாளித்தார் மாதவர். நீங்க என்ன லூசா? சிரித்து விட்டாள் பாரதி. ஏன் அப்படி கேட்குறீங்க? இப்பவெல்லாம் யாரும் மிஸ்டு கால் தர்றதில்லை. ஜியோவில் ரீசார்ஜ் பண்ணிட்டாலே இலவச கால் தான். சரி, நானும் ஜியோ தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மிஸ்டு கால் தர வேண்டாம், நான் உங்களுக்கு மிஸ்டு கால் தரேன் என்றார்.
பாரதி ஒரு முடிவுக்கே வந்துவிட்டாள். இவன் ஒரு பயங்கரமான லூசு என்று. அதற்குள் பஸ் நகரவே அவசரமாக ஓடிப்போய் பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள் பாரதி. இன்னும் அவளுக்கு சிரிப்பு அடங்கவே இல்லை. என்கிட்ட அவன் நம்பர் இல்லை, அவனிடம் என் நம்பர் இல்லை, இதுல இது மிஸ்டு கால் கொடுக்குதாம். மேடம் டிக்கெட் குரல் கேட்டதும் பாரதி சுயநினைவுக்கு வந்து பையில் இருந்து பத்து ரூபாயை எடுத்து நீட்டி மாதவர் ஒன்று கொடுங்க என்றவள் சட்டென்று நாக்கை கடித்துவிட்டு மாங்காடு கொடுங்க என்றாள். அவன் பயங்கரமான லூசா இருந்தாலும் அவன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதை உணர்ந்தாள் பாரதி. இரவு முழுவதும் இந்த ஊரையே அழகாக்குறீங்க என்ற வார்த்தைகளே எதிரொலித்தது போல் இருந்தது அவளுக்கு. அடுத்த நாள் அதே நேரம், அதே இடம், அதே லூசுகள். நீங்க கால் பண்ணுவீங்க அப்படின்னு ரொம்ப நேரம் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்க கால் பண்ணவே இல்லை. அவளை பார்த்ததும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார் மாதவர். மிக அழகாக புன்னகைத்தாள் பாரதி. நான் ஊரை அழகாக்குவது உண்மைதான், ஆனால் நீங்க ஊரையே லூசாக்குறீங்களே, அதுதான் பயமா இருக்கு என்றாள். முதல்ல உங்க நம்பர் கொடுங்க வாய் திறந்து கேட்டார் மாதவர். இப்பவாச்சும் புத்தி வந்ததே என்று நினைத்து கொண்டு nine eight three seven six zero four என்றாள். நைட் கால் பண்றீங்க, ஒருவேளை நான் கால் பண்ணலைன்னா நீங்க பண்ணுங்க என்றவாறு சிறு குழந்தை போல் துள்ளி குதித்து ஓடினார் மாதவர். பாரதிக்கு மீண்டும் ஏமாற்றம். நான் கால் பண்ணலைன்னா நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிச்சே, நம்பர் கொடுக்காம ஓடிடுச்சே. இரவு முழுதும் எந்த காலும் இல்லை. அடுத்த நாள் அதே இடம், அதே லூசுகள் மீண்டும். நான் கால் பண்ணலைன்னா நீங்க பண்ணுங்கன்னு சொன்னேனே, நான் பண்ணலைன்னா நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு செக் பண்ணினேன். என்னை ம ஏமாத்திட்டீங்களே பாரதி. உண்மையில் கோபம் வந்தது பாரதிக்கு. டேய் லூசு, கடுப்பேத்தாத, உன் நம்பர் முதல்ல குடு. எண்களை சொன்னார் மாதவர். இன்னைக்கு நைட்டு கால் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன். ஊரை அழகாக்கும் அதே புன்னகையை சிந்தி விட்டு போனாள் பாரதி. ஆனால் அன்றிரவு நாற்பத்தி இரண்டு தடவை கால் செய்தாள் பாரதி. அவளுக்கு கிடைத்தது ஒரே ஒரு செய்திதான். நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த நாள் லூசுகளும் மற்றும் இடம் அதேதான். பாரதி பயங்கர கோபத்தில் இருந்தாள். பாரதி பயங்கர கோபம். பா ப கவிதை கவிதை என்று நினைத்து கொண்டார் மாதவர். மாதவர் எதுவும் பேசாமல் இருந்திருந்தால் கூட பாரதி மன்னித்து விட்டிருப்பாள். ஆனால் நேற்று நைட்டும் ஏமாத்திட்டீங்க, நைட்டு முழுக்க வெயிட் பண்ணினேன், நீங்க கால் பண்ணவே இல்லை. டேய் லூசு என்று பெண்கள் பயன்படுத்தக்கூடாத வார்த்தை ஒன்றில் திட்டு வாங்கினார் மாதவர்.
அத்தனை தடவை கால் பண்ணினேன், நைட் பூராவும் என்ன புடுங்கிட்டு இருந்த? அதே கோபத்தில் சீறினார். அதற்கு மாதவன் சொன்ன பதிலை கேட்டு அதிர்ந்து போனாள் பாரதி. நைட் நீங்க கால் பண்ணுவீங்கன்னு தெரியும், அதுதான் வேற யாரும் கால் பண்ணக்கூடாதுன்னு செல்லை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சற்றென்று பறந்தது பாரதியின் கோபம். அடக்கிருக்கா என்றவளுக்கு அவன் அன்பு மாத்திரம் உண்மை என்பது தெளிவாக புரிந்தது. நீ ஏண்டா இவ்வளவு பெரிய லூசா இருக்க என்று ஆரம்பித்தாள். உங்களுக்கு ஏன் பொறாமை? நக்கல் அடிப்பதாக மாதவரே நினைத்து கொண்டார். ம் பொறாமை பட்டுட்டாலும் நான் சரியா தாங்க இருக்கிறேன் என்றார் மாதவர். சரியா இருந்து கிழிச்சு, நீ எல்லாம் குஜராத் பூகம்ப காமெடியில் வருவதை விட சோம்பேறி லூசு என்றாள். அது என்ன குஜராத் பூகம்ப காமெடி? அதெல்லாம் சொன்னால் அனாவசியமாக சென்சார் கட் பண்ணிடுவாங்க. நம்ம கதையை பெண்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க என்பதை ஞாபகம் வச்சுட்டு பேசு. சரி விடுங்க, ஆனால் நீங்கள் எப்படி என்னை லூசுன்னு சொல்லலாம்? ஆமாம், இந்த கதையில் என்னிடம் நீ கேட்ட கேள்வி உனக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கு என்னோட பதில் என்ன அப்படின்னு நீ கேட்கவே இல்லை. உலகில் எதை வேண்டுமானாலும் மறக்கலாம், காதல் சொன்னதை மறந்த ஒரே ஆள் நீதான். கண்டிப்பாக நீ லூசு தான். நானா? ஆமாம், நீ தான். அதுவும் நீ ஒரிஜினல் லூஸ். மாதவருக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. அப்ப நீங்க என்றாள் முட்டாள்தனமாக. நீ ஒரிஜினல் லூசுன்னு தெரிஞ்சும் உன்னை லவ் பண்றேன் பாரு, நானும் லூசு தான். நீ ஒரிஜினல், நான் டூப்ளிகேட். அதாவது நீ டூப்ளிகேட் லூசு. ஆமாம். ஒரு வழியாக ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணி கதையை முடிச்சிட்டாங்க. ஆனால் ஆனால் கதாசிரியரின் பின்குறிப்பை பற்றி நிச்சயமாக சொல்லணும். கதை முடிந்த பிறகு இந்த கதையின் நாயகி பாரதி கதாசிரியரான என்னை சந்தித்தார். ஐயா கவிதைக்காரரே, இந்த கதையில் மூன்று விஷயங்கள் உங்களிடம் பேசணும் என்றார். என்னம்மா? மாதவனை ஏன் இவ்வளவு லூசா படைச்சிங்க? என் வாழ்க்கை மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? கதைப்படி அது அவன் கேரக்டர், நான் என்னம்மா பண்றது? சரி, ஏன் இந்த கதைக்கு இப்படி ஒரு தலைப்பு? காமெடி கதைன்னு முடிவு பண்ணிட்டேன். தலைப்பு காமெடியாக இருந்தால் தானே நல்லா இருக்கும். நான் தான் கதாநாயகி, அதுக்காக கடைசியில் என்னையும் லூஸாக்கி விட்டுட்டீங்களே. பரவாயில்லம்மா, ஒரிஜினல் லூஸாக இருந்தால் தானே பிரச்சனை. நீ டூப்ளிகேட் லூஸு தானே, விடு. உன் மூன்றாவது கேள்வி என்ன? கொஞ்சம் பக்கத்தில் வந்து ரகசியமாக கேட்டாள். அது என்ன சார் குஜராத் பூகம்ப ஜோக்? எனக்கு மட்டும் சொல்லுங்களேன். ஹலோ, நீ டூப்ளிகேட் லூசு என்று என்னிடம் நிரூபிக்க வேண்டாம். அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் குஜராத் பூகம்பம் ஜோக்கு நீ நினைக்கிற மாதிரி இல்லை. அது ஒரு கெட்ட ஏ ஜோக். அதை மாதவர்கிட்ட நீ கேட்டு தெரிந்து கொள்றது தான் முறை. என் லேசான கோபத்தை கண்ட பாரதி, ஐயோ சாரி சார், அந்த லூசே எனக்கு போதும் என்றவாறு கதைக்குள் ஓடிவிட்டாள்.